பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கர்த்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே வெளியில் கலந்து போடுகிற கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பாராக உங்களால் ஒரு விசேஷித்த அக்னியை கத்தர் போடுவாராக வியாதி பலவீனம் நுகங்கள் கட்டுகள் எல்லாம் கத்தர் உடைத்து நிறுவலமாக்கி போடுவாராக பூர்ண விடுதலையும் அறிபூர்ண சுகத்தையும் பலனையும் கத்தர் கொடுப்பாராக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கத்தர் செய்வாராக இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலர் விளங்கப்படுவாராக கால் வரைக்கும் கர்த்துடைய அக்கினி உங்கள் மேல் காய்கிறதைக் காண குடுவை தருவார் ஆவிகள் இருள் அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் கத்தடைத்து போடுவார் அக்கினி பலமாய் இறங்கி காண கத்தர் குடுவை தருவார் உங்கள் கண்களை திறப்பார் காண்கிற கண்களாய் கத்தர் மாற்றுவார் விசேஷத்தாவியை தானியம் எடுத்து வைத்தது போல உங்களால் விசேஷ அபிஷேகத்தை என் கத்தர் வைக்கிறதை கால கத்தர் உங்களுக்கு கிருபை தருவார் ஒரு மனதோட சமூகத்தில் இந்த கால வேலை கத்திரம் பார்ப்போம் என்மேல் ஒரு விசேஷத்த அபிஷேகத்தை வைங்க இன்மேல் ஒரு விசேஷித்த ஆவியம் வைங்க என்மேல் ஒரு விசேஷத்த அக்கினியை வைங்க ஜுவாலையா என்னை காற்றா என்னை நெருப்பா என்னை மாற்றிங்க என்னை கேளுமகனே என்ன கத்தர் அப்படியாய் மாற்றும்படிக்கான ஒரு அபிஷேகத்தை கத்தரு சரசிங்க வைப்பா ரேபலா சீமா நஹத்தும்ப ரபோஷி பந்த ரபோ சிபான் டலம் கெரபோன் காட் பண்டா நகல் கனாதுலபை கெத்துலோ

லடன் யாரு சும்மா இருக்க அதிக மகளே வாய்களை திறந்து கற்று தர பாஷையில் ஜபிங்க உங்க மேலே ஒரு விசேஷத்த அபிஷேகத்தை கற்று காலை வேலையில் கட்டவிட்டு உடம்புகிறான் அவ்வளோக்கு அதிகமாக நீ வாய்களை விரிவாகி திறந்து கூப்பிடுகிறாயோ அவ்வளோக்கு அதிகமாக கத்தோடைய அக்கி உங்கள் மேலேயும் ஒரு வீட்டை சுற்றிலும் பரவும் குடும்பத்துக்குள் சமாதானத்தை கெடுக்கிற குடும்பத்துக்கு ரோதமாக இருக்கிற தந்திர உடை தெரிகிற அபிஷேகத்தை கத்தல் ஊற்றுகிறா வீட்டுக்குள்ள இருக்கிற டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் எப்பொழுது மாறி போகும் அந்த வீட்டை கட்டி இருக்கிற கட்டுகளெல்லாம் கத்திர உடைக்க போகிறாக்கு ரதநம சீபலா தன்கநமடலா தியந்தம

நீ அதைக் கண்டு பூடித்து போவாயே என் கத்தரை என்னை என்று சொல்லி காண கத்தர் உனக்கு திரும்பப் பெறுகிறாய் நாட்களை கத்தர் மாற்ற விரும்புகிறார் வெளியில் வைக்கப்பட்ட ஆறு கச்சாடியில் நீ ஒரு கச்சாடியைப் போலதான் இருக்கலாம் வெளியே கையங்காலும் கழுவுவதற்கு மட்டும் பயன்படுத்தப்படுகிற ஒரு கச்சாடியைப் போல ஒரு கச்சாடியாய் இருக்கலாம் உள்ளுக்குள்ளே பாசியால் அழுக்கினாலே நிரப்பப்பட்ட ஒரு கச்சாடி போல ஒரு கச்சாடியை இருக்கலாம் ஆனால் உன் கற்சாடியை தான் கர்த்தர் கண்ணோக்கி நோக்கி பார்ப்பார் உன்னைத்தான் கத்தர் கண்ணோக்கி பார்த்து உன் கற்சாடியை தான் கத்தர் தண்ணீரால் நிரப்ப சொல்வார் உன் அழுக்கு நிறைந்த கற்சாடியில் தண்ணீரை நிரப்ப வைப்பார் இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிற நான் ஒரு அழுக்கு நிறைந்த கற்சாடி நான் புரோஜனமற்ற கற்சாடி நான் வெளியில் இருக்கிற கற்சாடி என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறேன் இருந்தாலும் உங்கள் மேல் ஒரு தண்ணீரை ஊற்றுகிறார் தண்ணீரினால் நிரப்புகிறார் அபிஷேகத்தால் நிரப்புகிறார் ஆறு கற்சாடியும் தண்ணீரால் நிரப்பப்பட்ட பின்புதான் கத்தர் செய்கிற அற்புதத்தை காணும்படிக்கு உதவி செய்ய செய்தார் இன்றைக்கு உன்னுடைய பாத்திரமாகிய கற்சாடியை கத்த தண்ணீரால் நிரப்புகிறார் தைக்குள்ள ஜீவ தண்ணீரால் நிரப்புகிறார் ஒரு பரலோக தண்ணீரால் நிரப்புகிறார் தைக்குள்ள கத்துட அபிஷேகத்தால் நிரப்புகிறார் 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 நிரப்பின பின்பு அது உள்ளே இருந்து எடுக்கும்போது ரசமாய் மாறும் உள்ளே ஊற்றப்பட்டது தண்ணீர் வெளியே வந்தது சுவையுள்ள ரசம் உங்களுக்குள் ஊற்றப்படுகிற அபிஷேகம் வெளியே புறப்பட்டு வரும் பொழுது அது அநேகருக்கு சுவையுள்ள ரசமாய் சுவை தரக்கூடிய ரசமாய் பலம் தரக்கூடிய ரசமாய் அநேகரை தனித்துள்ள சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு ரசமாய் உள்ளே ஊற்றினது தண்ணீர் நிறம் இல்லை வெளியே எடுத்தது நிறம் நிற நிறமுள்ள திராட்சரசம் உள்ளே ஊற்றினதற்கு மனம் இல்லை ஆனால் வெளியே வரும்போது ஒரு மனமுள்ள திராட்சரசம் உள்ளே ஊற்றுகிறது சாதாரண ஒரு தண்ணீர் ஜீவ தண்ணீர் தான் அபிஷேகம்தான் ஆனால் வெளியே வரும் பொழுது பலருடைய திருப்தியை கொடுக்கக்கூடிய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு திராட்சரசம் இன்றைக்கு புரோஜனமற்ற அழுக்கடைந்த கச்சாடியாக இருக்கிற உன்னைத்தான் கர்த்தன் நிரப்ப விரும்புகிறார் மகளே மகளே மஹூரபா சீரா இந்த காலை வேளையில் நீ அழுக்கடைந்து நாற்றம் எடுத்த ஒரு கச்சாடியை போல வெளியே இருந்தாலும் உன்னை தான் கத்தர் சூஸ் பண்ணி ஓ மேல தான் தண்ணீரை ஊற்றி ஓம் பா கற்சாடி தான் முழு தண்ணீரால் தண்ணீராலை நிரப்பிக்கொண்டு வருகிறார் நிரப்பின பின்பு பார்மகனை பார்மகனை நீ சுவையுள்ள ரசமாய் மாறுவாய் ஓ தனிக்குள்ள நிறமுள்ள ரசமாய் மாறுவாய் அநேகருக்கு திருப்தி கொடுக்கிற ரசமாய் மாறுவாய் அனைவருடைய தாகத்தை தீர்க்கிற ரசமாய் மாறுவாய் பந்தி முதல் கடைசி வரைக்கும் உன் சுவை குறையாது உன்னுடைய சுவை குறையாது அதான் உண்மையில் வைக்கிற அபிஷேகம் இந்த

வாய்களை விரிவாய் தர மகனே வாய்களை விரிவாய் தர என் நாவிலே ஒரு புதிய பாஷை வேண்டும் என்று கேட்கிற பிள்ளையே உன் நாவிலே கத்தர் பற்பல பாஷைகளை கொடுக்கும்படிக்கு கத்தர் விரும்புகிறார் உன் நாவிலே கத்தர் புதிய பாஷைகளை கொடுக்கும்படிக்கு கத்தர் பிரயாசப்படுகிறார் கத்துடா ம ரேபா ஷந்த ரதனம சரிமாத்துதன்மனை ஷேகே டல் குகளுப ರಿಯಂದಿರವಿ ಖೇತುರ್ಬ ಲೋಡು ರವಿ ಶಂತುರಿ ಬಿ ಕದುರಬಲ ಬ ತುಡಬಲಗದಿಮಿ ರೇಮಮ ಶೇಖೆ ಭಿಯಂತು ಲೋಧನ್ಕುರಭ ಶಂತುರಬ ಹಾಲೆ ಲೂಯ್ಯ ಎಲ್ಲರ ವಾಯುಗಳೇ ತೆರೆಂದು ಮಲೆ ಹೆಸಿ ಬೇಂತಿರೋ ಕೊಲ್ಬ ರವನ್ಕಿನ ರೋಮಂತಲ ಭೋ ಷಗದನಿ ಕದುನಮ ರಿ ಬಂದಲ ಬೋ ಶಂತುರಿ ಭಿ ಕದುರ ಬ ತುಡಬಲಿಯಂತ ರಧನಮ ইলাধরালা ন্তুবিদদেরন মেনে টেেই করাবাল খরাবা সিবাদরাবা সিদার খালকারা আধুরাবলাবাদে মেনে কেটেরা খাতরা বাড়ি বান্দরাব সাধ ম খাধুরাবাল ীবান্ধলাব আধু ক্ষাধরা ববা।ইবাবা সাবা বা বা খাতরে ববিড়বিিয়ান্তরাবালা আধুবিিয়াতে লেখেন মেনে কেতু বাী আন্তরা বা বাবা

லடன் ரபு கால்களில் ஒரு அக்கினி கால்களில் இருக்கிற பலவீனங்களை உடைய தெரிகிறார் உங்கள் கால்களில் இருக்கிற எல்லா பலவீன கட்டுகள் இப்பொழுது முறிக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன் உங்கள் காலை கட்டி வைத்திருக்கிறதை கத்தருடை தெரிகிறார் कतरुणी तेरी हरार कतरुणी तेरी हरार कतरुणी तेरी रबबो सीधा लखराबोर यमतर रबला बा शबला बा रबर यमतर रीबलो दुरबिल अधीन में यमतर रे भी खदनमा शंतरे भी कदल खराबा रीबा मामा शंतुदा रेधन में ने केतो को रबासीबाला कतुरा बरियंतर रे

আলহামদুলিল্লাহ রগেনি কামান কাবাস আগাদি কা তুডাবো কেটে কুদাল বরসি বন্ধ রাবা কাতুরাব লাদিনে মে শান্তু রিবী কদনা মা মা লব রাগদিন মে কদদিবি রিবন্ধলেব শান্তু দবা লিকানতে রদেন মে নিশিমা রাহতাল বরদি বান্দ রাবা শান্তু রিবী இந்த காலை வேளையில் எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தை ஒரு சத்தத்தை உயர்த்தி ஜெவியுங்கள் ஒரு பலத்த அக்கினி உங்கள் சரீரத்தில் கத்தர் போட்டுக்கொண்டே வருகிறார் ஒரு பலத்த அபிஷேகத்தை கத்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார் உங்களுடைய சரத்தில் இருக்கிற வியாதி பலவீனத்தை கத்தர் உடைத்து கொண்டிருக்கிறார் பலவீனத்தை உண்டு போன சாத்தனுடைய கைகள் முறிக்கப்படுகிறது உங்கள் உலதமாக இருக்கிற எல்லா சத்தனுடைய வன்கண்கள் எரிச்சல் பொறாமை பற்கடிப்புகள் வன்கண்கள் அந்தகார சக்திகள் வானமண்டலத்தின் பொருளாதார சேனைகளில் முறிக்கப்படுகிறது உங்கள் குழந்தைமே ஏவிடப்பட்ட ஆவிகளை கத்தி எரிக்கிறார் உங்கள் குழந்தை வைக்கப்பட்ட உட்டை உட்கறுகிறார் வானத்திலிருந்து ஒரு அக்கினி உங்கள் வீட்டின் மேல் பாய்கிறது உங்கள் காம்பவுண்டு மேலே பாய்கிறது உங்கள் குடும்பத்தின் மேல் பாய்கிறது சுத்திகரிக்கிற அக்கினி சுட்டு எரிக்கிற அக்கினி புலமிடுகிற அக்கினி உங்கள் பொண்ணாய் உருவாக்கி கொண்டிருக்கிற அக்கினி ராசி துடிவி போ சி துடப துடபே கேள் ரகல்பர சீபர துரபல சிபந்தர பீக்கேன் மர திபந்தர்த்துமீ கதுரணி ஷதுர நம சீம்தபோ ரது அந்த ரகல்பு கதல்பர வீத நக துடப ரிபந்த லப துடப ரி அண்டே லெகன் கரு ரேபோ சேக்கே மி அந்த ரெகனே மி ஷுரப ரிஹந்த ரகல் கலபல அபிஷேகத்தை கத்தர் ஊற்றிக்கொண்டு வருகிறார் ஒரு ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை உங்கள் மேல் தலைமல் அளவில்லாமல் ஊற்றுகிறார் வாய்களை விரிவாய் திறமகள தரமகளை டோன் அண்ட் சிஸ்டர் அபிஷேகத்தை ஒரு புதிய பாஷை கத்தர் கட்டவிழ்கிறார் ஒரு பர்பல பாஷையை கத்தர் கட்டவிழ்கிறார்

முறிக்கப்படுகிற தனிமை வெறுமை படபடப்பு மன சோர்வுகள் மனசிதைவுகள் எல்லாம் முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன் நே கே ராசி கே தல்கு ரபினி கதினமா சந்து டபாக்கா ரீபாபா சந்து ரத லகதியா தினமா சிதாக்கா திடமரியம் தெதன்மினை கே டே குரோசி பந்தனமா ரூ கல்கரா துரோகோ திடேகோ துடோபாக்கா திடபோக்கோ திடமணியா திடபலா தீ கல்மனா சந்துருவி රහල්බර සිබන්ද රබා ශිරෝ කරල අධියන්ත ලදන්මන සන්ත රගදනක්ක රීධනක්කා තුඩන්කන ම ශිරක්කා තුළ වෙලා දිනම සඳුල වෙෙ දන්මන මක්කඩ ලළදු බරි ියන්දරගලා රබවාාසේ බලා නෝකො තුඩ වෙල දියන්ත රදනම ශන්තුර බිප රහදර්මනය මංකරබ ලෝුදුරුබී රදමනමෝ සන්තුු විරෝපදරමිනිිखේතුෝ ලෙනමකේශකේ ටේකෙන් මොනො හස්බින යන්තුළ හලා ವಿಹದನ್ಮೈ ಕಾ ತುಡೇ ಬೋ ರಾಸಿ ಕದನ್ ಕರಾಲ ಅದಿನಮ ಶಬಾಕಾ ತುಡಬನವಿಯಾ ಋಬಬಬಾಬಾ ಸೇಕಿ ವಿಂತುರದಲ್ಬರಸಂತರಿವಿ ಕದುಡಬಲಿಯಂತರಬಲಬಕ್ಕಾ ತುಡಬೋ ರಾಬಬಾ ಶೀಕಬಾ ರಬಕಬಾ ಲಬ ರಬೋ ಸಿಹಾ ದೇಕೆ ಬೌರಬಕ್ಕಾ ಯುದನ್ಮನ ಸಂತುರ್ಯಂದಲ ಹನೇಕ ಮನ ಅದುಡಬಲ ಸ್ಯಾಂದನದನ್ಮನಮ ಸಂತುರಿವಿ ರಂತುರಿವಿ ಸಂತುರಿವಿ ಕದುರಿವಿ ಕದುರಬರಿಬಂದರು ಬೋ ಸದುರಿವಿ ಕದುಬರೋ ಕಾ ತುಡಬಲೆ ಕೇತೆ ಲೇ ಬಾಬಾ ಸಿ ಅಂತ ಲದನ್ನಾಕ ತುಡಬ ರಗದಿನಿಯ ಸಗದನ್ಮನ ಕಡಲ್ ಬರಾದ ಯಾಕ ರೂಬಲಬ ಶಬ ಕಬ ರಬಲಬ ಶಬಲಬ ರಬ ರೀ ಬರೋ ಸೇಕೆ ಟಿಯಂತು ರೋಹಲ್ ಬರೋ ಕೋ ತಿಳೇಕೆ ರಿಗದನ್ಮನ ಮ ಸಂತುಡ ರೀ ಬಾಬಾ ಬಾಬಾ ಬಾ ಶಂತು ರೆಹಲೆ ಕೆ ಠೋಕು ರಬ ರೇ ಮಮ ಸೇ ಬಬೌ ಕದನ್ಮನ ದುಡೋ ಕೆ ಠೇಲ್ ಬೋ ರಬ ಕ ರೇ ಬಾಬಾ ಸೇ ತೆಲ್ ಕಡಾ ದುಡಿಬೆ ಕೆ ಟುಡಲ್ ಬರಬೌ ಡಿಯಂದ ರಗದನ್ಮನ ಮ ಶಂತು ರಬಾ

உங்கள் வீட்டுக்கு விரோதமாக எய்விடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற இருளெல்லாம் விரட்டுகிறார் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற மாத்திரை மருந்து பலவீனத்தின் கட்டுகளை உட்டைக்கிறார் வீட்டுக்கு விரோதமா இருக்கிற எல்லா சத்திரைய கிரிகளை எரிக்கிறார் உங்க வீட்டுக்குள்ள கெட்ட சொப்பானங்களை உண்டு பண்ணுகிற சமாதானத்தை கெடுக்கிற போராட்டத்தை உண்டு பண்ணுகிற பணத்தை திருடுகிற நஷ்டத்தை உண்டு பண்ணுகிற சத்துருவின் கைகளை கத்தர் முறி தேடுகிறார் உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா விதமான குழப்பத்தின் ஆவிகள் சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே வீட்டுக்குள்ளிருந்து பேசாமலே மைண்டை கட்டி வைத்திருக்கிற சத்தருடைய போராட்டத்தின் தந்திரங்களை இப்பொழுது கத்தர் உடைத்து நிர்மலமாக்கி கொண்டு வருகிறார் உங்கள் வீட்டுக்குள் இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களை கத்தர் முறித்து போடுகிறார் நன்மை பல செய்தாலும் உங்களுக்கு தீமைகள் செய்து கொண்டிருக்கிற தீமையை சகித்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்விலே உங்கள் தீமைகளை மறுபடியும் கத்த திரும்ப ரெட்டிப்பான நன்மையை மாற்ற கத்தர் ஒரே கத்தர் அவரே அவரே வல்லவர் அவரே செய்து முடிக்கிறதை காண என் உங்களுக்கு கிருபை தருவாராக ரிவஹாசி கதல கதலா ரவாசி டந்த ரகதினை கா துடல ரோகா ரூபவாசி கே தெடை கோ ரோபா லகதனி கதுட மந்தடவலாக்கா உருபனா சந்தனா தீக்கரவனா விடுதி கதுனமா இப்பொழுது உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்குது இப்பொழுது உங்கள் சரத்தில் ஒரு அற்புதம் நடக்குது உங்களுக்கு இன்டர்னல் ஆர்கன்ஸை கத்தர அனாய்ப்பணுகிறார் உங்கள் கண்களை திறக்கிறார் உங்கள் இன்டர்னல் ஆர்கன்ஸை கத்தர அபிஷேகம் பண்ணுகிறார் உங்களுடைய சரீரத்துக்குள்ள இருக்கிற உறுப்புகளை கத்தர அக்கினியை ஊற்றுகிறார் கிட்னியில் லிவர்ல லங்ஸில் ஹார்ட்டில் அக்கா சகோதரி அக்கா தங்கச்சி உங்களுடைய யூட்ரஸில் ஒரு அக்கினி பாய்கிறதை பார்க்கிறேன் எல்லா பெலவினத்தின் கட்டுகள் எல்லாம் சுக்குனூராய் கத்தர் உடைத்து போட்டு உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற நேரமாய் மாற்றுகிறார் சத்தமிட்டு கூப்பிடும் மகளே சத்தமிட்டு கூப்பிடும் மகளே இந்த சத்தம் போதாது ஒரு பெலத்தை அக்கினி உங்கள் சரித்து புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன் லோமமா சிலோகோ துடபல தீமனா சந்துரி கதுடபா ரிபலோ லதுடப சகதி செரின் உங்கள் கைகளில் இருக்கிற பத்து விரல்களையும் கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறா நீங்கள் தொட்டால் துளிர்க்கணும் நட்டால் செழிக்கணும் கையிட்டு செய்கிற காரியங்களால் ஜெயமாய் மாறணும் உன் கையின் பிரயாசத்தை நீ நம்ம உனக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்கு நீ யாருக்கு மேல் கைகளை வைக்கிறாயோ அவர்களுடைய கட்டுகள் முறிக்கப்பட்டு வியாதி சுகமாக தக்கதான ஒரு அற்புதத்தின் கரங்கள் உங்கள் கரங்களை கத்தர் பட்டையங்களாய் உங்கள் கரங்களை ஒரு தைக்குள்ள கூர்மையுள்ள ஒரு எந்திரமாய் கத்தர் மாற்றுகிறார் ரணாக்கா திடேல ரீனமா சிலோபரா ரீபலபா சந்துரி பிரியாந்த ரகதன் மனமா சிலோக்கா துடபல தியாந்த ரகதினி ரகுதினிமி கதுரப ரிபந்த லபோ பமோக்கோ துடோபோக்கோ துடோப லகுனி கபரபா பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு விசேஷித்த ஆவியை விசேஷித்த அபிஷேகத்தை இந்த காலவேளையில் உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமே கத்தர் ஊற்றுகிறார் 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 தைக்குள்ளோட அடக்காதே மகளை அடக்காதே மகளை இன்னும் விட்டு கொடு விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க கத்தருடைய ஆவியானவர் பலமாய் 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 ரிபலபா சிவா குடா துடா திடா துடோ திடைக்கே ரகனே மாசி வந்தோனோ தெற்கில் புதிய பாஷைகளை கொடுக்கிறார் பற்பல பாஷைகளை கொடுக்கிறார் நவமான பாஷைகளை கொடுக்கிறார் தூதர்கள் பேசுகிற பாஷையை கொடுக்கிறார் அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான் தனக்கே பக்தி விரட்டி உண்டாக பேசுகிறார் அவன் மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பேசுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இப்பொழுதே அந்த அபிஷேகத்தை கத்தர் கற்றவிழ்கிறார் ருதன் மனமா சிதல் கரபா ருதன்மனமே ஷேகே ருபலோக்கபா ரியந்துடகல் கரபா சீதகதன் கே தேல்கர ருதனுமா ரிதன்மன சதுடகலா தீகலகனா திடகே டல்கோ டகல்பரா சிபாக்கா துடபா எல்லா போராட்டங்களையும் தடைகளை கத்தர் உடைக்கிறார் வீட்டை சுத்திட்டு இருக்கிற எல்லா டிஸ்டபிங் ஸ்பிரிட்ஸை முறிக்கிறேன் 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 நன்மை உண்டாக கூடாதுபடிக்கு காம்பவுண்டு குரோதமாக இருக்கிற எல்லா வன்கண் எரிச்சல் பொறாமை பருக்கடிப்பு முறிக்கிறது உங்கள் காம்பவுண்டு குரோதமா இருக்கிற எல்லா சத்துருடைய பதிவிடைகளை உடைக்கிறார் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற வன்கண்கள் எரிச்சல் பொறாமை முறிக்கிறார் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா சத்துருடைய கட்டுகளை முறிக்கிறார் உங்க வீட்டுக்கு குரோதமா இருக்கிற அம்புகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது இப்பொழுது அக்கினி உன் வீட்டின் மேல் பாய்கிறது ரோபபா சிதெல்கிரா சிடா ரியாந்தேல்கு ரா துடபா குரபு ರಿತಲ್ಕುರಬಾ ಸಿ ಕತ್ತುರಬ ರೀದಲ್ ಬರೋ ಶಿಡ ಕತುರಬಲ ದಿ ಬಂದನ್ಮೆನೆ ರಿಧನ್ ಕರಬಲ ಸಂತುರಿ ಬಿ ಶಿಡಾ ನಧುನಿ ಕದು ನಮ ರಿಬಬ ಬಬಕ್ಕುಡಬ ರಿ ಬಬ ಸಂತುರಿ ಬಿ ರಿಬಲೊ ಕ ತುಡಬ ರಿವೇನೆ ಹೆಂಕೆ ರಿವಳೋ ರಿಬಬ ಸಂದುರಿಬಿ ಕದುಡಬ ರಿಬಲ ಬ ಸಗದ ನಮ ಶಬ ಕತುಡಬ ರಿಬ ಬಬ ಕೆ ರಬಲ್ ಬರೋ ಸಿ

உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை தடை பண்ணி வைத்திருக்கிற சாத்தனுடைய கைகளை உட்டை தெரிகிறார் உங்கள் கண்களை கழுகின் கண்களை இப்பொழுது மாற்றுகிற ஒரு தீர்க்க அபிஷேகம் உங்கள் மேல் கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன் கண்களை திறந்து பார் மகனே ஆவிக்குரிய கண்களை கத்தல் திறப்பாராக தரிசனம் காண்கிற கண்களை கத்தல் மாற்றட்டும் செவிகளில் தேவசத்தம் கேட்கிற கண்களை மாறட்டும் உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை உங்களுக்கு கொண்டே செய்து முடிக்கக்கூடிய பாத்திரமா பெற்று பார்த்துருமா என் கத்தல் மாறட்டும் அலபுரா சீக்கிரா ரிதன்மன சந்து ரிதன்மன சந்து ரிபி கதுரபா ரிபல சகதரிமி கதுலபர யந்தர பலோடு ரிபல சந்து ரகட் கடா துடப ரபலப கதுரபா ரேபபபா சந்து லெதனே கே துரோபா க துரோபா துரோபா வீனமா ரகன் கடா துடபர சந்து ரிபி கபரபா சத்ருடி மண்டல நடுங்குதிரி அந்நிய பாஷை பேசும்போது சாத்தருடைய மண்டலம் உடைது ரை கபலபா யூ அக்கினி இறங்குது என்னால் தாங்க முடியலேன்னு சத்ரு ஆலரி ஓடுகிறதை பார்க்கிறேன் மகுர் கபவு ரபாக்கா திடோக்கா துடபல் அதியந்த ரெலே லேடன் குரபா சோர்வுகள் அசதிகள் விளைவினங்கள் கனனித்திரையின் ஆவிகளெல்லாம் வெளியேறட்டும் இளையமன சீதன்குடா லூடமன சந்து ரகதுனேன் ದලබ සිಿಕ ತುපෙක්ಕೆ ೇකಡලා ುಮ සිඩක්ಕ ಡමනೆ ಸಮನ දි ර ික් තුು නಮෙක්ಕೆ ಡ. ಲಬಬෙන් ತರ නාක් කರලබො ಸಿಬಂದರ. ರේ னைಕ තුುබ ರියන්දರබ සිಿಕ ುරබ. ತබල සිගදනෙಕೆ රබල ද අන්ත රදනවා. ரூபலா சகதனிமி கதுரவ கதல் ಬರதுன் குடபர் துடபரி லவா ரீபலோ சகதனிமி கதுரப லவரவ சவ கபரவா ராட்டல் குர திடாக்கா துடப ரிதல் கரபரா சம்த்துரா லூடபனா சந்த லகனே கா துடபர் எந்த லகனோ ஓ ரபா துடபர் எந்த லபு சவ கபரவா ரி சகடா வீர கேபு ரவா இந்த நாளை கட்ட விழ்த்தமுடி அபிஷேகத்து காய பல ஜீவன சாட்சிகளை கேட்கப் போகிறதற்காக நன்றி பல அற்புதங்களை போகிறதற்காக நன்றி கத்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை போகிறதற்காக நன்றி மறக்க முடியாத ஒரு நாளாய் கத்தர் மாற்றுகிறதற்காக நன்றி சாத்தனுடைய மண்டலத்தை எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களையும் ஆட்டுக்குட்டின் ரத்தத்தால் அழித்து அவர் தந்திரத்தை முறித்து தேவ திட்டத்தை மட்டும் நிறைவேற்றி முடித்து நான் சொன்னதை செய்கிற வரைக்கும் உன்னை விட்டு விலக மாட்டேன் கைவிட மாட்டேன் சொன்னதை செய்து முடிக்க நான் வல்லமுள்ள தேவன் என்பதை கத்தர் உங்களுக்கு இப்பொழுது நிரூபி காட்டிக் காட்டி ஸ்தோத்திரம் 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 இன்னும் பல பல புதிய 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 வெளிப்பாடுகளும் தரிசனங்களும் கத்தர் உங்கள் மேல் கட்டவிழ்கிறார் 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 கழுகின் கண்களாய் மாற்றிக்கொண்டு வருகிறார் அரிபலா துடோபலா சிக்கே துடபர் அதியாந்த ரபா வாக்குத்த உரிமையாக்குறோம் சத்துருவை காலை கிளை போட்டு மிதிக்கிறோம் தைக்குள்ளார் பெரிய காரியங்களை செய்கிறவரை நாங்கள் சிறுக நீர் ஆண்டவர் இயேசு மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவுள்ள நல்ல பிதாவே ஏமன் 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 காட் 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 யூ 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 ஹாவ் டே மாணவர்களே இந்த காலையில் கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் கத்துறவுங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் ஹாவ் அ பிளஸட் டே